வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டைகர் ஹில்ஸை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பரபரப்பான நகர வாழ்க்கையில் இருந்தால் பிரிந்து செல்லணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தொட்டபெட்டா பூங்காவின் கீழ் முனையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த டைகர் ஹில்ஸ் இடத்திற்கு வந்து செல்லுங்கள். அதாவது ஊட்டியில் இருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டைகர் ஹில்ஸுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இயற்கையானது வந்து ஆரஞ்சு மற்றது வந்து கருஞ்சிவப்பு நிறங்களில் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கும் போதும் மலைகளின் சூரிய உதயம் மற்றது வந்து சூரிய அஸ்தமனம் ஆகியவை வந்து தவற முடியாத ஒரு காட்சிகளாக இருக்கிறது. சாகச ஆர்வலர்கள் வந்து கண்கவர் நிலப்பரப்புக்கு மத்தியில் வந்து டைகர் ஹில்ஸ் மலையேற்றத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் வந்து செலவழிக்க ஒரு சிறந்த ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொன்னால் இந்த இடம்தான். இளைஞர்கள் நண்பர்கள் வந்து ஓய்வெடுப்பதற்கும் வந்து ஒன்று கூடுவதற்கும் இந்த இடத்துல வந்து திரள்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். மலையின் மேல் உள்ள வந்து நீர்த்தேக்கம் வந்து ஊட்டி மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் காணப்படுகிறதாம். இது வந்து பாறைகள் மற்றும் ஆழமான பள்ளத்தாக்குகளுக்கு இடையிலே உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான மற்றும் பசுமையான ஒரு காட்சியை கூட வழங்குகிறது. மலையின் உச்சியில வந்து ஒரு குகை இருக்கிறதாம். அது உங்களுக்கு வந்து சொல்ல பல கதைகள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் வந்து ஒரு இரவு முகாமிட விரும்பினீங்கன்னு சொன்னால் அல்லது ஒரு நாள் வந்து தங்க விரும்பினாலும் காலனித்துவ பாணி குடிசைகளுடன் வந்து கூடிய ஓய்வு விடுதிகள் வந்து இருக்கிறதாம். அங்கு நீங்கள் வந்து இயற்கையான நடைப்பயணம் மற்றது வந்து சுற்றி உள்ள ஓய்வு விடுதிகளை கூட வந்து சுடரொளி களியாட்ட ஒரு நிகழ்வுகளையும் வந்து அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்குமாம். பளிங்கு மற்றும் கிரானைட் ஆகியவற்றால் வந்து செய்யப்பட்ட சிலைகளுடன் வந்து நீங்கள் பல்வேறு பிரிட்டிஷ் கால கல்லறைக்கு கூட நீங்கள் சென்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுகிறது. மூடு பனி நிறைந்த மேகங்கள் பள்ளத்தாக்களை வந்து வட்டமிடுவதை கூட நீங்கள் ஒரு ஆர்வமிக்க ஒரு புகைப்பட கலைஞர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க ஒரு சிறப்பான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா டைகர் ஹில்ஸை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.